Theankoodu வாசகர்களுக்கு அன்பின் வணக்கம். முன்பொரு காலத்தில் ஒரு மந்திரவாதி ஆடியோ நாவல். எழுதியவர் ஸ்ரீராம் விஸ்வநாதன். வாசிப்பது ரே விஜயலட்சுமி. அத்தியாயம் பதினொன்று. நல்ல பாம்பு. முன்பொரு காலத்தில் ஒரு மந்திரவாதி பணம் வாங்கி கொண்டு ஒரு நல்ல பாம்புடன் கூடுவிட்டு கூடு பாய்ந்து அவனை ஒப்பந்தம் செய்தவர்கள் யாரை கொலை செய்ய சொல்கிறார்களோ அவர்களை கொத்தி கொன்று தன் வருமானத்தை ஈட்டி வந்தான். அதனைவிட பெரிய மந்திர சக்தி ஒன்றுக்கு அதுவே படிக்கல். எந்த பொருளின் இடத்துக்கு தானும் தன் இடத்துக்கு அந்த பொருளும் மாறும் மந்திர சக்தியை அடைவதற்கான ஒத்திகையே இந்த கூடுவிட்டு கூடு பாயும் வித்தை. பாம்புடன் கூடு மாறிய நேரங்களில் அவனது கூட்டினுள் நல்ல பாம்பு குடியிருந்தது. ஒரு அறையை உட்பக்கம் தாழிட்டு உள்ளிருந்து எவ்வளவு முறை கதவை தட்டினாலும் யாரும் கதவை திறக்கக்கூடாது என்று குடும்பத்தாரிடம் கட்டளையிட்ட பிறகே கூடுவிட்டு கூடு மாறுவான். அவனது உடலிற்குள் நுழைந்த பாம்பு அவன் மீண்டும் கூடு திரும்பும் வரை யாதென புரியாமல் அந்த அறையிலேயே அவனது ரூபத்தில் அலைந்து கொண்டிருந்தது. அந்த அறையின் ஜன்னல் கம்பிகளுக்குள் ஏன் தன்னால் புக முடியவில்லை என்று அந்த பாம்பு பல நாட்கள் யோசித்தது. ஏன் திடீரென நாம் இந்த இயல்பான சக்தியை இழக்கிறோம் என்று மனித நாக்கை வெளியே தள்ளி தள்ளி உள்ளிழுத்தது. தன் மூளையில் ஏன் எதையும் கொத்தாத போதே பல மனிதர்களை கொத்தும் பிரமை ஏற்பட்டு கொண்டே இருக்கிறது, தன் பல்லில் இருக்கும் விடம் ஏன் குறைகிறது என்றெல்லாம் அந்த நல்ல பாம்பு யோசித்தது என்று மந்திரவாதி அதன் உடம்பிற்குள் புகும்போதெல்லாம் உணர்ந்தான். ஒரு நாள் இனியும் இந்த கொலை தொழிலில் ஈடுபடக்கூடாது என்று முடிவு கட்டி அந்த பாம்பை ஒரு வாழைத்தோப்பில் அவிழ்த்து விட்டான் மந்திரவாதி. அது பல நாள் பறிக்கப்பட்ட சுதந்திரத்தை நுகர்ந்து கொண்டு வாழைத்தோப்பெல்லாம் நெளிந்தலைந்தது. நாக்கை நீட்டி ஸ் என்று அது சத்தம் எழுப்பும் போது பூமி தான் ஒளித்து வைத்திருந்த எலிகளை கொப்பளித்தது. மந்திரவாதியின் உடலில் வாழ்ந்தமை தனக்கும் சில மந்திர சக்திகளை பாலித்திருக்கலாம் என்று நம்பி ஒரு மலையுச்சியை நோக்கி விரைந்தது நல்ல பாம்பு. வானத்தில் வட்டமடித்துக் கொண்டிருந்த கழுகு கூட்டத்தின் தலைவன் பாம்பை கண்டவுடன் அதனை பிடிக்க பாய்ந்தான். அவன் பறந்து விரைந்து வருவதை உணர்ந்து ஸ் என்று மந்திரத்தை ஜபிக்க கழுகுடன் கூடுமாறியது பாம்பு. பின்பு கழுகு கூட்டத்துடன் வாழாத இன்பக் களிப்பில் வானத்தை புகைப்படிக்கட்டுகளைப் போல் வட்டமடித்தது. அங்கே பாருங்கள், ஒரு நல்ல பாம்பு என்று படம் எடுத்தபடி திகைத்து கிடந்த தன் உடலை கழுகு கூட்டத்திடம் காண்பித்தது நல்ல பாம்பு. நல்ல பாம்பின் உடலில் இருந்த கழுகு பாம்பின் உடலில் இருந்ததால் கழுகுகளிடமிருந்து தப்பிக்கும் கலை தனக்கு அத்துப்படி என்று உணர்ந்து என்று பூரித்தது. ஒரு விளையாட்டின் இரு பக்கங்களிலும் விளையாடி பார்க்கும் அதீத குறும்பில் பாம்பின் உடலில் இருந்த கழுகு இழுக்கப்பட்ட சவுக்கை போல் தனது எண்ணற்ற கால்களில் ஓட்டம் எடுத்தது. இதையெல்லாம் பார்த்து கொண்டிருந்த ஒரு செல்வந்தன், ஒரே பிறவிக்குள் எத்தனை எத்தனை முறைகள் பிறக்கிறோம் இறக்கிறோம் என்று நினைத்து பூரித்தான். அப்போது அவனது வீட்டிலிருந்த கஜானா அறைக்குள் மந்திரவாதி இருந்தான். செல்வந்தனுடன் இடம் மாறும்போதே தன்னுடைய இயல்பை அவனும் அவனுடைய இயல்பை தானும் புரிந்து கொள்வோம் என்று ஊகித்திருந்தான் மந்திரவாதி. ஒரு செல்வந்தன் எப்படி புதையல் என கொட்டி கிடக்கும் செல்வத்தை பார்ப்பான் என்று உணர்ந்த மந்திரவாதிக்கு விரக்தியாக இருந்தது. ஒரு மந்திரவாதி எப்படி ஒரு மலையுச்சியிலிருந்து ஒரு வனத்தை பார்ப்பான் என்று உணர்ந்த செல்வந்தன் பிரம்மாண்டத்தை சிக்கென பிடித்தான். அடுத்த நாள் மந்திரவாதியை பற்றி மந்திரஜாலத்தால் நிகழும் குற்றங்களை தடுக்கும் மாயேமர்கள் என்ற காவலர் பிரிவிடம் வாக்குமூலம் அளித்தான் செல்வந்தன். அந்த வாக்குமூலத்தால் பாம்பு கடியால் இறந்த பலரின் மரணத்தில் மாயேமர்களுக்கு இருந்த சந்தேகம் மந்திரவாதியின் பக்கம் திரும்பியது. அத்தியாயம் பதினொன்று நிறைவடைந்தது.